நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரம் காசி. ஸ்தாபிதம் 1813, பராமரிப்பு 1863. தொடர்ந்து 150 ஆண்டுகளுக்கு மேலாக சத்திரம் பராமரிக்கப்பட்டு நகரத்தார் காசி விஸ்வநாதர் திருக்கோயில் திருப்பணியும் செய்து அந்த காலத்தில் இந்த சத்திரத்தில் அடியார் பெருமக்கள்லாம் வந்திருந்து விஸ்வநாதரை தரிசிப்பது வழக்கம். தொடர்ந்து இப்பொழுதும் அது போன்று சிறப்பாக தொடர்ந்து நடைபெறுகிறது. தினசரி காலை மாலை இருவேளையும் Sambho இறைவனுக்கு இங்கிருந்து அபிடேக ஆராதனை, மலர்கள், திருத்தாம்பம் இங்கிருந்து செல்கிறது. அந்த வகையில் 28/12/24 ஆகிய இன்றைய தினம் காலை Sambho செல்கிறது. நகரத்தார் பெருமக்களும் ஏனைய அடியவர் பெருமக்களும் Sambho சார்பாக சென்றிருந்து பெருமானுடைய திருஅடிக்கு இந்த பூசை பொருட்களை எல்லாம் வைப்பது வழக்கம். இந்த விஸ்வநாதர் திருக்கோயிலிருந்து திருமடத்திற்கும் சத்திரத்திற்கும், சத்திரத்திலிருந்து கோயிலுக்குமாக தினசரி சென்று சென்று வருவது போன்ற ஒரு வழக்கம். இங்கு தங்கியிருப்பதே நாம் செய்த ஒரு பெரும் தவம். அந்த வகையில் உலகெங்கும் இருக்கக்கூடிய நகரத்தார் மட்டுமல்லாது ஏனைய அடியவர் பெருமக்கள் அத்தனை பேர்களும் இங்கு வந்து தங்கியிருந்து பெருமானை தரிசிப்பது வழக்கம். காசியை தரிசிக்காமல் ஒருவன் இறந்து விட்டால் பிறந்ததே வீண். அந்த வகையிலே காசி விஸ்வநாதரை தரிசிப்பதற்கு வராங்க. சம்போவோடு செல்வ அடியார்கள். இங்கே சாமி நகரேஸ்வரர் என்று நகரத்தார்கள் இங்கே திருக்கோயில் எழுப்பி பூசை. இது ஒரு முத்தித்தலம். சுந்தர பெருமானுக்கு முத்தி திரு அஞ்சக்கலத்திலே. அதுபோல் இங்கும் அடியவர் பெருமக்களுக்கு முத்தி. ஞானசம்பந்த பெருமான் காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் என்று தன்னுடைய முதல் பதிகத்திலே உணர்த்துவார்.
அந்த வகையிலே இங்கு பெருமானுக்கு சுடலை பொடி நன்இரவில் அபிடேகமாக செய்யப்படுகிறது. தான் என்னை முன் படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே நான் என பாடலந்தோ நாய் நேனை பொருள்படுத்து வானனை வந்தெதிர்கொள்ள மத யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நொடி தான் மலை உத்தமனே, நொடித்தான் மலை உத்தமனே. சம்பவம் செல்வதற்கு சாஸ்திரிகள்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, நனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நகரேஸ்வரர் திருக்கோயில் திருமடத்திற்குள்ளே விநாயகப் பெருமான்.
Sambho அற்புதமாக செல்கிறது. அனைவரும் நின்று மரியாதை செய்கிறார்கள். அனைவரும் நிற்கிறாங்க.
மெயின் ரோடு வரோம். பூஜை பொருள் எடுத்துட்டு வராங்க.
உச்சி காலத்திற்கு செல்கிறது அபிஷேக பொருள்கள்.